மாமாவா? ஏலே, நான் இந்த ஏட்டு, நாளைக்கு இன்ஸ்பெக்டர், நீ ஒரு கான்ஸ்டபிள், என்ன மாமான்னு போடுறான். உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
எனக்கு தகுதி இல்ல, கஞ்சா விற்கிற பையனுக்கு தகுதி இருக்கு இல்லையா?
கஞ்சாவுக்குறான் பணம் தரான்டா. பணம் இல்ல, வீட்டுக்கு தேவையான மிளகு, சீரகம், மல்லி, ஏன் பாத்ரூம்களை புனாயில மடக்கட்டும். இதுல வேற பொங்கல் தீபாவளிக்கு வேற தனி கவனிப்பு வேற.
10க்கு 10,000 தந்தா?
10,000 ரூபா கொடுத்தா அவன் காலிலேயே படுத்துக்கிறேன். அதே 1,00,000 ரூபா கொடுத்தா நானும் என் பொண்ணு அவன் தலைகீழ அவன் காலடியிலே கிடப்பான்டா.
ஈத்திர பைய குடும்பம்.
புது ஆமா, இந்த பொண்ணு புது இன்ஸ்பெக்டர் வர நேரமாச்சு. இந்த மாணிக்க பையில வர என்ன காணலையா? எந்தையா வாங்க சார். சார், நான் தான் ஏடி ஏகாம்பரம். இந்த ஸ்டேஷன்ல சின்சியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
யாருப்பா நீ?
ஐயா என் பேர் சூசையா.
சரி, என்னடா சிரிக்கிறா?
பொண்டாட்டி கையால அடிபட்டவனை பார்த்து சல்யூட் அடிச்சிட்டீங்களே.
ஏய், என்னடா பண்ற நீ?
ஆட்டோ வர மாட்டேங்க.
ஆட்டு வியாபாரமா? ஏய், 1 கிலோ கறி எலும்பு இல்லாம 1 கிலோ வீட்டுக்கு அனுப்பி விட்டுரு, சரியா?
ஆமாய்யா.
ரசம் வைக்க எலும்பு வேண்டாமா?
ஆட்டு வியாபாரியா? ஏடா நீ ஆட்டு வியாபாரமா பண்ற நீ? ஏ கிலோ 1 கிலோ 1000 ரூபாச்சடா.
ஆட்டு தான்.
எப்பா உன் கையில ஏகப்பட்ட இருக்குமாடா. இல்ல இன்னுமாடா நீ கோழிக்கா விளையாடிட்டு இருக்கா?
ஐயா அது வேற, அது வேற ஐயா, அது வேற வேற இந்த பக்கம் ஐயா.
வேற வேற.
ஐயா என்கிட்டயா
ம்
பொண்டாட்டி கையால அடிபட்டவன்ட்ட புடுங்குறீங்களே.
பொண்டாட்டிக்கிட்ட அடிப்பட்டவன்ட்டையும் அமுக்குவேன், பொண்டாட்டியை அடிக்கிறவன்ட்டையும் அமுக்க வேண்டாம். எனக்கு காசு தாடா முக்கியம்.
எங்க போறவனு?
மாமூல் நோட்டையா? மாமூல் நோட்டா? மாமூல் நோட்டா அங்கடா திரும்பி வச்சிருக்கா?
ஐயா இது குவார்டர்ஸே பண்ணும் ஐயா.
என்னடா பண்றா? டேய், அங்க துருவாதடா, ஏதாவது ஒரு எஸ்கா ஆயிரம் போறதுடா.
மாமலா
மாமூலோட்டு அங்கதான்.
மாமூல் நோட்டு அங்கதான் இருக்குமா?
இந்த இன்ஸ்பெக்டர் கோபி பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
சார் வணக்கம் சார்.
நீங்க
சார், நான் தான் ஏடி ஏகாம்பரம். இந்த ஸ்டேஷன்ல 5 வருஷமா சின்சியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
என் பேர் பொண்ணு, 4 மாசமா வேலை பார்க்குது சார்.
5 வருஷமா வேலை பாக்குறீங்க. இந்த ஏரியாவில் உள்ள ரவுடிகள் ஃபைல் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. எடுங்க ஃபைல்லாம் எங்க?
யார் யா இந்த ஜான் பாண்டி?
ஐயா ஐயா, எனக்கு யாரையும் தெரியாது ஐயா.
அப்புறம் யாரதான் தெரியும்?
சின்னையா.
யார் அவன்?
ராஜ்
ராஜாங்க மருமகன்.
இவன் போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சானா இல்ல மாமியார் வீடு நினைச்சானா?
ஐயா, அவர் மாமனாருக்கு ஒரு வீடு இருக்கு, கட்டிடமும் அவருக்கு சொந்தமா இருக்கும் ஐயா.
என்னையா சொல்றீங்க? ராஜாங்கம் எப்படி?
ஐயா, அவர் வந்து கடவுள் பரம சாமி. ஐயோ, அவரை பத்தி எதுவும் சொல்லிடாதீங்க ஐயா.
யோ, நீ போலீஸா இல்ல கோயில் பூசாரியாயா? யாருக்கும் இனி லீவு கிடையாது. மீறி ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா 3 பேரையும் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருவேன்.
ஐயா, அப்படி மட்டும் சொல்லாதீங்க ஐயா, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் ஐயா. சேர் மேசையெல்லாம் லாக்கர்ல மாட்டி வைக்கணும்
நீங்க 2 பேரும் கொலை செய்யப்பட்ட லீசாவை மரணத்தை பற்றி விசாரிக்கணும். எல்லாருமே மப்டி ட்ரெஸ்ல தான் இருக்கணும்.
ஐயா. அப்படின்னா வேட்டி சட்டை எதுவுமே போடக்கூடாது ஐயா.
யோ போயா, நீ தசரா போலீஸா?
நாங்க
புதுசா வந்த போலீசுக்காரன் புயலை விட வேகமானவனாமே. குமாரபாளையத்தில் நடந்த கொலையை கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் என்று சபதமிட்டிருக்கிறானா. அவன் சபதம் அவனே சாகடிக்க வேண்டும். என் நிழலை கூட தொடக்கூடாது. அவன் என் மீது படக்கூடாது. என் பார்வைப்பட்டு பருந்து நிழல் பட்டு சாகும் நாகம் போல் சாக வேண்டும்.
மாமா, ஆரம்பம் மட்டகாசமாக தான் இருக்கும். பிறகு நாம் 8 அடி பாய சொன்னால் 16 அடி பாய்வான் நமக்காக.
ஜான் பாண்டி, ஜான் பாண்டி, கோழி குஞ்சுக்கு மேல் வட்டமிடும் பருந்து போல் உன்னையே நோட்டமிடுகிறானாம் பாபு.
ஐயா, அவன் இருக்கும் திசை நோக்கி உங்க சுண்டு வரல நீட்டின போதும், மறு திசை தலை போய்விடும்.
அவனை விருந்து கலைப்போம், பொன்னையும் பொருளையும் வாரி இறைப்போம். மசியவில்லை என்றால் பெண்ணையும் காட்டுவோம். பெண்ணுக்கு மயங்காத ஆண்மகன் வையகத்தில் உண்டா என்ன?
அவனுக்கு வெறி பிடித்த ஆசை இருக்காம். பீட்டர் சொன்ன ஆசை இல்லை. மூன்று எழுத்து கடமை என்னும் மூன்று எழுத்து. நான் மட்டும் அன்று 10 மாதம் பிரேமானந்தாவுடன் இருந்திருந்தால்
திருச்சி ஜெயில இருந்திருப்ப. உனக்கு நான் கல்லறை கட்டியிருப்பேன். வேல்சாமி, நான் அமேசான் காடு மாதிரி என் எல்லையை கண்டுபிடிக்க யாராலும் முடியாது. மீறி ஒருவன் உள்ளே நுழைந்தால்
அனகோண்டா பாம்பாக மாறி நான் விழுங்கி விடுவேன். களத்தில் நீங்கள் கால் வைக்க வேண்டாம். களம் கண்ட காளையாக துள்ளி எழுந்து குத்தி அவன் குருதியை குடிப்பேன்.
பீட்டர், 100 கோடி ஹெராயின் வருகிறது. புண்ணிய பூமியாம் ராமேஸ்வரம் வழியாக வந்து நம் வேனில் கொண்டு வந்து கம்பெனியில் சேர்த்து விடு. போ.
அவனை பார்க்க போகலாமா?
சரி, நீ போ.
ஐயோ, புடிச்சு உள்ள போட்டு இடுப்பு உடச்சு விடுவான்.
வேல்சாமி, நீ ஏகாம்பரம் வீட்டுக்கு போ. அவன் மூலம் பாபுவின் நடவடிக்கையை நமக்கு சொல்ல சொல்லு.
மாமா, அவனே ஒரு பிச்சைக்கார பையன், 5க்கும் 10க்கும் மானத்தை வைக்கிறவன்.
மானம் கெட்டவன் தான் நமக்கு மணிமோடனாக இருப்பான்.
நான் வருகிறேன்.
மாமா, வெடிகுண்டு வீசி அவன் கதையை முடித்தால் என்ன?
மதி கெட்ட செயல். பிறகு விதி நம்மை வீதியில் அலைய வைக்கும், கதி என்று நிற்கவிடும். கோபுரத்தில் இருந்து கொண்டு குதியாட்டிடம் போடுவனும் மதிக்கட்டி நடந்தால் மண்ணோடு மண்ணாகி விடுவான்.
பிறகு எப்படி அவனை வெல்வது? அவன் உயிரை எடுப்பது?
நல்லவனுக்கு ஒரு வழி, கெட்டவனுக்கு 1000 வழி. அவன் கொட்டத்தை அடக்குவோம். சான்பாண்டி, நீ சில நாட்கள் அவன் கண்ணில் படக்கூடாது. நம் கப்பலில் ஏறி கடலுக்குள் போ.
உடனே போகிறேன் மாமா.
<laughs> பாபு, நான் படம் எடுக்கும் பாம்பையே காலில் போட்டு மிதிக்கிறவன்.
என்ன மருமகன் என்று அழைப்பது?
இங்க மாமா எல்லாம் இல்ல, மாமா பொண்ணு தான் இருக்கா. ஏன் போலீஸ் வசந்தின்னு கூப்பிட்டா என்ன வாயில இருக்க முத்து கீழே விழுந்துருமா?
என்ன உனக்கு கோபமா இருக்கா போல ரொம்ப?
இல்ல இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா என்ன பார்த்தது ஓடி வந்து கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தீங்க பாத்தீங்களா, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த திருடங்களை தேடுறீங்களே தவிர என்னோட மனசுல உங்களை தேடணும்னு நினைக்கிறேனே, இது உங்களுக்கு புரியவே இல்லையா?
உன்னை பாக்குறதுக்காக தான் இப்ப வந்திருக்கேன்.
போய் இதுக்காக தான், எனக்கு செய்யற பாவத்துக்காக தான் இந்த ஊர்ல இன்ஸ்பெக்டரா வேலை பாக்குறீங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நேத்துக்கே எல்லா விஷயத்தையும் மாலதி என்கிட்ட சொல்லிக்கிட்டான். எப்படா என்னோட காக்கி சட்டை வரும்னு வழி மேல வெளி வச்சு காத்துக்கிட்டே இருக்கேன். ஆனா வர்றது எல்லாமே வாட்ச்மேனும் வயர்மேனும் தான் இருக்கு.
நல்ல வேளை வாட்ச்மேனை கட்டி பிடிக்காம விட்டிய.
ஏய், நான் நினைச்சேன்னு வச்சுக்க, இந்த இடத்துல இருந்து நீ போகவே முடியாது. ஆமா.
நான் நினைச்சா உன்னை விட மாட்டேன்.
ஆ?
மாமா,
சிரஞ்சீவியா இருப்பா. பைக்கை பார்த்ததும் பாபுதானே நினைச்சுக்கிட்டேன். மாலதி விவரத்தை சொல்லிட்டா. அம்மா தாயி,
என்னப்பா? அப்பா காஃபி எல்லாம் கொடுக்க கூடாதுப்பா. அப்புறம் சர்க்கரை கண்ட சிற்றரும்பு மாதிரி வீட்டையே சுத்தி வருவாரு.
வீட்டை ஏன் சுத்துறீங்க? அதை பிள்ளையார சுத்த வேண்டியதுதானே.
பிள்ளையார சுத்தவா இல்ல உங்க பிள்ளைய சுத்தவா?
பிள்ளையார சுத்தினால் என்ன கிடைக்கும்? அந்த பிள்ளையை சுத்தினால் அதாவது ஏதாவது கிடைக்கும்.
மாமா, கொலை செய்யப்பட்ட மாணவி லீசாவை பற்றி சிறிது தகவல் வேண்டும்.
எனக்கு தெரிந்த வரைக்கும் ஆதரவில் இருக்கும் மாணவிகளின் அவ்வளவு ஒருத்தி. நல்ல அறிவு, நல்ல படிப்பு, நல்ல ஆளுங்க.
அந்த பெண்ணை எந்த மாணவனாவது காதலித்திருப்பானா?
ராஜாங்கம் காலேஜ் மாணவனுக்கு கால் இருக்காது.
நடக்காதத நடந்தது மாதிரி கற்பனை பண்றதானே போலீஸ்காரங்களோட நினைப்பு.
போனது ஒரு ஏழை பெண்ணின் உயிர். மரணம் எந்த நேரத்திலும் எந்த வயதிலும் எந்த சூழ்நிலையிலும் வரலாம். ஆனால் ஒரு அப்பாவி பெண் வன்மையாக கொடுமையாக கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். ஒரு கடமை வீரன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்த இன்ஸ்பெக்டர் ராமு கழுத்து நெரித்து கடலில் கொன்று வீசியிருக்கிறார்கள். இந்த இருவரையும் ஒரே கூட்டம் தான் கொண்டு இருக்கிறது.
அந்த பெண் எப்படி வெளியே போனால்? ராஜாங்கம் ஐயாவின் காலேஜுகள் தூக்கும் துணிச்சல் இந்த உலகத்துல எவனுக்கும் கிடையாது.
மாமா, கொலைக்காரர்கள் ராமுவுக்கும் லீசாவுக்கும் தெரிந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும். குற்றத்தை மறைப்பதற்காகத்தான் கொலை செய்திருக்கிறார்கள். இருவரையும் கண்டுபிடித்து சிறையில் அடைப்பேன்.
பாபு, சில மாணவர்களிடம் போதைப் பொருள் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கடற்கரை கடத்தலுக்கு வசதியான இடம் கடற்கரை தான். அந்த கடற்கரை கும்பலுக்கு அவங்களை இரையாக்குறதுக்காக ஒருவேளை லிசாவை கடத்தி இருக்கலாம். அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த இன்ஸ்பெக்டர் அங்க போயிருக்கலாம். ஒருவேளை அந்த கும்பலால அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் இல்லையா?
வசந்தி, நீ சொல்வது போல் கொலைகாரர்கள் இங்குத்தான் இருக்க வேண்டும்.
என் மகள் வசந்தி, என் மகள் என்பதை விட இன்ஸ்பெக்டர் வீரமுத்துவின் தங்கை மகள் என்பதை நிலைநாட்டி விட்டாய்.
இந்த கொடூர கூட்டத்தை கழுத்தறுக்காமல் ஓய மாட்டேன். இது சத்தியம் மாமா.
சீக்கா மணக்குது, தலைவன் வேற இல்ல, நம்ம கிட்ட அழைப்போம். ரோஜா, ரோஜா, அடியே, தேன் குடிக்க பொண்ணு கொண்டு வந்திருக்கேன்.
என்னையா உனக்கு எப்படி லீவு கிடைச்சது?
லீவு ஏது? போட்ட கட்டளை என்ன தெரியுமா?
என்ன ஊர் சுத்துறதுக்கா?
அதுவும் அப்பனோட வேலை. ரோஜா, உங்க அப்பன் செத்து உங்க அம்மா உயிரோட இருந்திருந்தா
என்ன செஞ்சிருப்ப? மாமியாரோட சேலையை துவச்சு என்ன கரெக்ட் பண்ணிருப்ப, அப்படித்தானே?
உன்னை மடக்க ஒரு சேலை ஒரு சாக்கெட்டு போதும். நானும் சில கேஸ்களை பிடிக்கலான்னு பாக்குறேன். இந்த தங்கம் சமைச்சுக்கார வேற இந்த இரவை பகலாக்கி தான் கண்ட கண்ட லைட்டை போட்டு நானும் போத ஆசாமிகளை பிடிக்க தான் அழைக்கிறேன்.
என்னையா? யோ, சர்வ மத சாமியார் பையங்களை கூப்பிடுறாங்க, அந்த இடத்துல போய் நிக்க வேண்டியதுதானே? இங்க எதுக்கு வந்த? என்கிட்ட அப்படி என்னையா இருக்கு?
வாண்ட என்ன இருக்கு
என்னையா இருக்கு? என்னையா இருக்கு சொல்லு.
ரோஜா? உன் பார்வைப்பட்டா பாக்கு போட்ட மாதிரி இருக்கும், உன் கைப்பட்டா கல்லு போட்ட மாதிரி, உன் கன்னத்தில் கைப்பட்டா கிண்ணத்தில் பீர் ஊத்தி குடிப்பது போல் இருக்கும். உன்னை கட்டி அணைத்தால் விரைவில் யமலோகம் போகும், கஞ்சா போட்ட மாதிரி இருக்கும்.
அடட, ஐயோ, நான் அப்படியா இருக்கேன்? அதனாலதான் என்ன உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
ரோஜா, இங்க வா. உங்க அப்பா வர்ற வரைக்கும் எப்படி வேணாலும் பிடிப்பேன்.
சரியா பொண்ணு?
பாட்டு பாட்டு.
பீட்டரும் அகமதும் என்ன ஆனாங்க? பொருள் இன்னும் வரவில்லையே. ஹெராயின் கலந்த மிட்டாய்களை நாடு பூரா அனுப்பணுமே.
மாமா, கடத்தல் வரலாற்றில்
அந்த நிலை ஏற்பட்டால் அந்த நாயை சுட்டு தள்ள வேண்டியதானே. மலையோடு மோத நினைக்கும் அந்த மடையனை மண்ணோடு மண்ணாக்கி புதைக்க வேண்டியதானே.
ஐயா ஐயா போச்சு, எல்லாம் போச்சு.
வேலுசாமி, என்ன உளறுகிறாய்?
உளரவில்லை உயர் தலைவா, கொடியவன் கொண்டு போய்விட்டான்.
என்ன நடந்தது சொல்லுடா.
அலி கொண்டு வந்த 100 கோடியையும் அலியையும் பாபு கொண்டு போயிட்டான்.
என்ன, அலி கொண்டு வந்த 100 கோடி மதிப்புள்ள ஹெராயின் பிடிபட்டு விட்டதா? பாண்டியா, இந்த மன்னவனின் கோட்டை சரிய ஆரம்பித்து விட்டதா? எம்பியும் எம்எல்ஏக்களையும் காலுக்கள் வைத்து நிற்கும் இந்த வல்லவன் கோட்டையில் ஓட்டை விழுந்து விட்டதா? என் காலடி ஓசைப்பட்டாலே கதி கலங்கி நிற்கும் காவல்துறையில் இப்படி ஒருவனா? பாபு, இந்த ராஜாங்கம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு இனி மரண அடியாக விழும்.
ஐயா, அலி அடிக்கு பயந்து நம்மை காட்டி கொடுத்து விட்டால்?
முட்டாள்.
முட்டாள். அதற்கு முன் காவல் நிலையம் சென்று அவன் கதையை முடிப்போம்.
முட்டாள். அலி கொண்டு வந்த சரக்கின் மதிப்பு 100 கோடி. அலியை பார்க்க அனுமதிக்க மாட்டான். நாம் போனால் கடத்தலுக்கு உடந்தையாகி விடுவோம்.
முட்டாள்களே, இரண்டு கேடிகளும் போய் 100 கோடி இழந்து விட்டீர்களே.
எங்களுக்கே ஆச்சரியமாகிவிட்டது. அலியை கடலில் வைத்து பிடித்து விட்டார்கள்.
டேய், அந்த பாபுவை சுட்டு தள்ளி மீனுக்கு இரையாக்க வேண்டியதானே?
முயற்சிக்காமல் இருப்பேனா? கரை முழுவதும் காவலாளிகள். எப்படி பாபுவை தாக்குவது? அலியை சுட்டுக் கொள்ள முயற்சித்தேன், அதுவும் முடியாமல் போய்விட்டது.
அட பாவிகளா, நண்பனையா சுட்டுக் கொல்ல போனீங்க?
தன்னை காக்க நண்பன் என்ன, கட்டிய மனைவியானாலும் பெற்ற பிள்ளையானாலும் சுட்டுக் கொல்ல வேண்டும். இரணியன் தன் உயிரை காக்க பிள்ளையை கொல்லவில்லையா? வேல்சாமி, அலி கொண்டு வந்த சரக்கு உனக்கு தான் என்று போலீசில் சரண வேண்டியும் நீ.
வேண்டாமப்பா, ஒரு வருஷம் குண்டர் சட்டத்தில் போட்டு விடுவான். நம்ம கிட்ட வேலை பார்க்கிற ஒரு வாத்தியாரை பிடிச்சு உள்ள போக வைப்போம்.
என்னது, வாத்தியாரையா?
ஆமாம், வாத்தியாரை தான். இந்த சட்டமும் நம்பவில்லை, இந்த சமுதாயமும் நம்பவில்லை. உடற்பயிற்சி வாத்தியாரை பிடிச்சு உள்ள போட வச்சா இந்த நாடே ஏத்துக்கிடும். ஏன்னா இந்த எமகாத பயல்க கோச்சிங்க பேர்ல அங்க இங்க டச் பண்றாங்களாம்.
மாமா, அந்த அலி நம்மை காட்டி கொடுக்க மாட்டான். விசா இல்லாதவன்.
எல்லாம் பறி கொடுத்த பிறகு நீ ஏன் உயிரோடு வருகிறாய்?
தலைவா, சங்கடத்திலும் ஒரு நற்செய்தி. அலி அகப்பட்டதும் பாபு அவனை தூக்கி பந்தாடினான். உன் தலைவன் யார் என்று கேட்டதுக்கு அவன் பதில் ஏதும் சொல்லவில்லை. ஏனென்றால் அவன் தமிழ் தெரியாது.
அவன் என்ன ஆனான்?
அவன் வண்டியில் ஏறி பாதி தூரம் செல்லும் போதே உயிரை விட்டு விட்டான்.
<laughs> சந்தோஷம், அலி வாழ்க.